Welcome to studio news தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோகி. அதிமுக பார்த்தீங்கன்னா கட்சி அழியிறதுன்னா அது எடப்பாடி பழனிசாமியால தான். ஈரோடு ஏற்றதுல என் கோட்டைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போட்டிடுறதுக்கு வந்து நம்ம திரும்பி ஓபிஎஸ் அணியை சேர்ந்தவங்க போட்டிட்டாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தொலைபேசியை வந்து என்கிட்ட பேசினாரு. இந்த மாதிரி ஓபிஎஸ் அவர்களை பார்த்தீங்கன்னா அவரோட வேட்பாளர் நிற்க வைக்க வேணாம், அதிமுக ஓட்டு பிரிஞ்சு தோல்வி அடையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் பெருந்தன்மையாக பார்த்தீங்கன்னா அவரோட வேட்பாளர் வந்து அமைதியாகவே வந்து வேணாம், போட்டியிட வேணான்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்தார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெருந்தன்மையை விட்டு கொடுத்ததெல்லாம் வந்து சாதகமாக பயன்படுத்தி ஏதோ இவர் வந்து இனி கட்சியிலே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சேர்க்க முடியான்ற மாதிரி ஒரு பேச்சை இந்த பேசியிருக்காரு. கட்சிக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி அவர்கிட்ட கெஞ்ச வேண்டியதெல்லாம் கெஞ்சி பார்த்தீங்கன்னா வாங்கிட்டாரு. முதலமைச்சர் பதவியை கூட விட்டு கொடுத்தாரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சரை வேட்பாளர் நிற்கிறது கூட வந்து விட்டு கொடுத்தாரு. ஆனால் வந்து கண்டிஷன் என்னன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், தோத்துட்டா எதிர்கட்சி தலைவராக ஓபிஎஸ் தான் வர வேண்டியது. அதையும் பார்த்தீங்கன்னா தட்டி பறிச்சவர் தான் எடப்பாடி பழனிசாமின்ற ஒரு துரோகின்றாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னொன்று சொல்லியிருக்காரு அண்ணாமலை. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் கே பி முனுசாமி, ஜெயக்குமார் இந்த ரெண்டு பேர் இருந்தாமே கட்சி விளங்காம போயிடும். டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பர்சன்ட் அவங்க எத்தனை பேட்டி கொடுக்குறாங்களோ ஒரு ஒரு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு கூடுன்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. ஸோ இது மட்டும் கிடையாது, அதிமுக பார்த்தீங்கன்னா கட்சி வந்து சசிகலா வந்து இனி வந்து வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் சசிகலா ரீ என்ட்ரி கொடுத்தாங்க. இதை பற்றி வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்கும்போது இல்லைங்க, அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து நான் வந்து அரசியல்ல இருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒதுங்கிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. டெம்பரரியாக தான் வில ஒதுங்கிறன்ற மாதிரி வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. திருப்பி ரீ என்ட்ரி கொடுத்ததை பார்த்து எடப்பாடி பழனிசாமி பயம். ஸோ அதை பற்றி கேட்கும்போது வந்து என்ன சொல்றாங்க, ஜானகி அம்மா விட்டு கொடுத்த மாதிரி சசிகலா பெருந்தான்மையை விட்டு கொடுக்கணுன்ற மாதிரி. ஜானகி அம்மா எதுக்கு விட்டு கொடுத்தாங்க ஜெயலலிதாக்கு? அவங்களுக்கு ஜெயலலிதா எல்லாத்தையும் ஜெயிச்சிருந்தாங்க. ஜெயலலிதா நின்ற அந்த சேவை சின்னத்தை ரெண்டு ஜெயிச்சாங்கல்ல, எல்லாத்துலேயும் ஜெய் ஜெயிச்சனால தான், எல்லா தொகுதியிலும் ஜெயிச்சனால தான் வந்து ஜெயலலிதாவுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கு. ஸோ கட்சி இவங்ககிட்ட கொடுத்தா நல்லா வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க, நல்லா நடத்துவாங்க அப்படின்றதுக்காண்டி தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து சசிகலா அதே மாதிரி விலகி இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒருத்தொன்னு சட்டமன்றத்தில் விலகிறேன்னு சொல்லிட்டு விலகினாங்க. ரெண்டாயிரத்தி ஒருத்தொன்னு சட்டமன்றத்தை தோல்வி தான் சந்திச்சார். ஸோ ஒரு ஒரு எலெக்ஷன் தானே, இது நேச்சர் தானே, நார்மலாக எல்லாருக்கும் வெற்றி தோல்வி சகஜம். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பத்து தேர்தல் நடந்திருக்கு, பத்துலேயும் ஒரு கூட ஜெயிக்கல. இதுதான் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி உண்டாக்கியிருக்கு. இப்போ எம்பி எலெக்ஷன்ல இரண்டாவது இடத்துக்காச்சும் வந்திருக்கணும், ஆனால் நான் வரவே இல்லை. நிறைய இடத்துல டெபாசிட் காலி. வி விக்ரமனுடைய இடைத்தேர்தலை பார்த்தீங்கன்னா போட்டியிட மாட்டேன், இது பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு கெட்டு போயிடுச்சு கிடக்கு, ஆளுங்கட்சி தான் எப்போ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சூழ்ச்சியில ஜெயிப்பாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறையும் இதே மாதிரி தவிர்த்திருவீங்களான்ற மாதிரி அண்ணாமலை கேட்டுக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலையும் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு புறக்கணிப்பீங்களான்ற ஒரு கேள்வி அண்ணாமலை கேட்டதான் அதிர்ச்சி உண்டாக்கியிருக்கு. ஆனா சசிகலா குறித்து பார்த்தீங்கன்னா ஓ எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயம் அவங்க கட்சியில இனியும் இல்லை, கட்சியை விட்டு ஒதுங்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னது அந்த காகிதத்தை எடுத்து காமிக்கும் போது வேலுமணி ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல வந்து கட்சியிலே வந்து பேசப்பட்டுச்சு. என்னப்பா அவர் வேற மாதிரி நடந்துக்கிறாரு, ரியாக்ஷன்ல வேற மாதிரி இருக்கேன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் ஷாக் கொடுத்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லி ஷாக் கொடுக்க போது அது வேலை அது வந்து வேலுமணிக்கு நல்லாவே தெரியும். இந்த டெண்டர் முறைகேடுல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தப்பிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. வேலுமணி, செங்கோட்டையன் நிறைய பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா சீனியர்கள்ட்ட வந்து சசிகலா பேசி முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழு வந்து நடத்துறதுக்கான வேலைகள் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அந்த உறுப்பினர்கிட்டலாம் பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தீங்கன்னா பொதுக்குழு வந்து கூட்டி சசிகலா பார்த்தீங்கன்னா திருப்பி பொதுச்செயலாளருக்கு வாய்ப்பு இருக்கு. அவைத்தலைவராக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப விசுவாசமா இருக்கா நம்ம தெரியும். சேலம் இளங்கோனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி. சேலம் இளங்கோன் பார்த்தீங்கன்னா அந்த எம்பி எலெக்ஷனை சீட்டு கேட்டிருந்தார். ஆனால் ஜெயிப்போமா தோப்போமான்றது அடுத்த விஷயம். ஆனால் அவர் பெரிய லெவலில் கொடுக்கல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் கண்ட்ரோலில் இருந்த ஒரு மாவட்ட செயலர் சேலம் இளங்கோன் கண்ட்ரோலில் இருந்த ஒரு சில ஏரியாக்களை பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுத்தார். அதுவே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து என்னப்பா நம்மளுக்கு எதிராகவே எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாரோ, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கவங்க யாருமே வளர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய நபர்ன்றாங்க. ஸோ அதனாலவே பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோன்னு வேலுமணிலாம் கொஞ்சம் டென்ஷனில் கோவத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா காமிக்க வாய்ப்பு இருக்குது. செங்கோட்டையெல்லாம் மிகப்பெரிய அதிருப்தி. அவர்கிட்ட கேட்காமலே வேட்பாளர் நிப்பாட்டுறது, அவர் சொந்த தொகுதினால அவர்கிட்ட மாவட்ட செயலர்னு சொல்லிட்டு கன்சல்ட் பண்ணுவோம்டா, ஸோ இவன் நின்றா ஜெயிப்பாரா இவன் நின்றா ஜெயிப்பாரான்னு சொல்லிட்டு அதெல்லாம் எதுவுமே பார்த்தீங்கன்னா ஆலோசனைலாம் பண்ணாமல் வந்து ஒரு வேட்பாளர் நிப்பாட்டினாரு. அது மட்டும் கிடையாது, தேர்தல் குழுவில் வந்து அவர் பிரச்சார குழு துழுக்கு போட்டிருந்தாங்க. ஸோ சீனியரு தேர்தல் குழுவில் மெயின் டீமில் போட வேண்டியதை செங்கோட்டையன் அவர்களை ஸோ எம்ஜிஆர் கூட வேலை செஞ்சிருக்காரு. அப்போல்லாம் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கட்சியில் இருந்தாரா இல்லையான்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படி எல்லாரு கூடயும் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணவர். ஸோ அவர் அப்படிப்பட்டவரை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு டம்மியாக பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி குற்றச்சாட்டு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா கோவமானார்னா கொங்கு மண்டலமே கிட்டத்தட்ட வந்து செங்கோட்டை முகமாக தான் இப்போ தெரியுது. முன்னாலேருந்தே கட்சியில் இருக்கால. ஸோ எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்தில் கிழிச்சிருவான்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு இருந்துச்சு. ஈரோடு இடைத்தேர்தலில் பார்க்க முடிஞ்சு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மோசமான தோல்வி. ஸோ சில ஆயிரம் வித்தியாசத்தில் தோல்வி அடையல, பல ஆயிரம் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தோல்வி அடைஞ்சாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை பார்த்தீங்கன்னா சசிகலா தான். சசிகலா விஸ்வரூபம் எடுத்துட்டாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.